الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கமானது இவ்வுலகில் வாழக்கூடிய மக்களிடையே அமைதியை நிலைநாட்டுவதற்காகவும் சமத்துவ சமாதானத்தை நிலைநாட்டுவதற்காகவும் இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய தீய சக்திகளை எதிர்த்து போராடும் வகையில் பல்வேறு விதமான போராட்டங்களை நாளுக்கு நாள் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றது. மனித குலத்திற்கே எதிரான இஸ்லாமிய விரோதிகளால் இவ்வுலகில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு தொன்று தொட்டு அன்று முதல் இன்று வரை பல்வேறு விதமான இன்னல்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எனினும் இறைவனுக்கு பிடித்தமான அடியார்கள் தங்களுடைய வீரத்தையும் வாழ்க்கையையும் இஸ்லாத்தின் பக்கம் இறை அச்சத்தோடும் உறுதியோடும் அவர்கள் வெளிப்படுத்துவதன் மூலம் இறைவனின் அருளால் இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பாதுகாக்கப்பட்டு கொண்டே வருகின்றது. இஸ்ரேலிய ஜியோனிச கொடூரவாதிகளால் இன்று வரை பலஸ்தீன மக்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இதன் தாக்கமாக 2 நாட்களுக்கு முன்னால் ஈரான் நாட்டில் பலஸ்தீனத்தைச் சேர்ந்த ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான மர்ஹூம் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களை நாம் நினைவு கூர்வது நம் மீது கட்டாய கடமையாகும். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் எவரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை இறைவனின் பால், இறைவனுக்காக, இறைவனின் வழியில் துச்சமாக எண்ணி போரிட தயாராக இருக்கிறார்களோ, வெற்றி கண்டார்களோ, அவர்களை இந்த திருக்குரான் மேன்மைப்படுத்துகிறது. சூரா பகராவிலே இப்படியும் ஒரு ஆயத், وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதாக நீங்கள் கூற வேண்டாம். எனினும் அவர்கள் உயிருள்ளவர்கள், அவற்றை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் மேன்மைப்படுத்தி கூறுகின்றான். மேலும் எத்தகையவர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்காக தன்னை அர்ப்பணித்து போரிட தயாராக இருக்கின்றார்களோ அவர்களால் முடிந்தவரை அமைதியோடு, பொறுமையோடு, உள் உணர்வோடு, முழு ஈமானோடு யாரெல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் போரிட தயாராக இருக்கின்றார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து ஆல இம்ரானில் இப்படியும் கூறுகின்றான். وَكَأَيٍّ مِّن نَبِيٍّ قَاتَلَ مَعَهُ رِبِّيُّونَ كَثِيرٌ فَمَا وَهَنُوا لِمَا أَصَابَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ وَمَا ضَعُفُوا وَمَا اسْتَكَانُوا وَاللَّهُ يُحِبُّ الصَّابِرِينَ. எத்தனையோ நபிமார்கள் அவர்களுடன் ரிப்பியூன்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இறையடியார்களும் பெருமளவில் சேர்ந்து அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்தனர். எனினும் அல்லாஹ்வின் பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களால் அவர்கள் தைரியம் இழந்து விடவில்லை. ஃபமா வஹனு லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹ் வமா தஅஃபு, அவர்கள் பலவீனம் அடைந்து விடவும் இல்லை. வமஸ்தகானு, எதிரிகளிடம் தன்னை தாழ்த்திக் கொள்ளவும் இல்லை. வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரின், நிச்சயமாக அல்லாஹ் இப்படிப்பட்ட பொறுமையாளர்களை தான் நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக. எனவே அன்பார்ந்தவர்களே, அந்த வரிசையில் இஸ்லாமிய வரலாற்றில் வீரத்திற்கு பெயர் போன எத்தனையோ நபி தோழர்கள் காணப்படுகின்றார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த வரிசையில் சலாஹுத்தீன் அய்யூபி இவர்கள் எல்லாம் இஸ்லாமிய வரலாற்றில் தங்களுக்கான வீர தியாகத்தை பிரித்து கொண்டு சென்று விட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இம்மலேசிய திருநாட்டின் சுதந்திர போராட்டத்திற்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தவர்கள் ஏராளமானவர்கள். எனவே அவர்களை நாம் நினைவு கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று நம் இந்த மலேசிய திருநாட்டில் சமூக நல்லிணக்கத்தோடும் அமைதியோடும் ஒருவருக்கொருவர் அன்போடும் பாசத்தோடும் இருக்க காரணம் அவர்கள் அன்று செய்த தியாகமும் அவர்கள் அன்று செய்த போராட்டமுமே ஆகும். எனவே அன்பார்ந்தவர்களே, அவர்களை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் நினைவு கூற வேண்டும். அவர்களின் மறுமை வாழ்விற்காக நாம் துஆ செய்ய வேண்டும். இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்காக யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ, பலஸ்தீன தலைவிதிக்காக யார் யாரெல்லாம் கவலைப்பட்டு தன்னுடைய வலிமையோடும் உறுதியோடும் போர் புரிகின்றார்களோ அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அபூதாவூதிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் ஸனஅ இலைக்கும் மஅரூஃபன் ஃபகாஃபிஊஹு ஃபஇன் லம் தஜிது மா துகாஃபிஊனஹு ஃபதுஊ லஹு ஹத்தா தரவு அன்னகும் கத் காஃபத்துமூஹு. ஒருவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்தால் அவருடைய தயவை நீங்கள் திருப்பி கொடுங்கள். அவருடைய தயவை திருப்பி செலுத்த முடியவில்லை என்றால், அதற்கான வழியை உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்னால், நீங்கள் அவருடைய தயவை உண்மையில் திருப்பி செலுத்தி விட்டீர்கள் என்று நினைக்கும் வரை அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த இஸ்லாமிய வரலாற்றில் பல்வேறு விதமான தலைவர்கள் தன்னுடைய நாட்டிற்காகவும் தன்னுடைய மண்ணிற்காகவும் தன்னுடைய இஸ்லாமிய சொந்தத்திற்காகவும் தன்னுடைய உயிரை துச்சமாக எண்ணி இறைவனின் வழியில் அவர்கள் போரிட தயாராக இருக்கிறார்கள். இறைவனின் வழியில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு செய்யக்கூடிய நம் கைமாறு நாம் அவர்களுடைய மறுமை வாழ்விற்காக அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இம்மண்ணில் வாழக்கூடிய நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய நிஅமத்துகளில் இரண்டு, ஒன்று நம்மிடம் இருக்கக்கூடிய ஈமான், மற்றொன்று இறைவன் நமக்கு வழங்கி இருக்கின்ற அருளே ஆகும். இதற்கு பின்னால் பல்வேறு விதமான இஸ்லாமிய தலைவர்களின் ரத்தம் கசியப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட தியாகங்களுக்கு நாம் இறைவனுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். சூரத்துன் நம்லிலே இப்படியும் ஒரு ஆயத், ஹாதா மின் ஃபத்லி ரப்பி லியப்லுவனி அஅஷ்குர் அம் அக்ஃபுர். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் சோதித்த போது அவர்கள் கூறிய வார்த்தை, இறைவன் இது இறைவன் புறத்திலிருந்து எனக்கு வந்த அருட்கொடையாகும், இறைவன் இதன் மூலம் என்னை சோதிக்கின்றான், நான் அவன் வழங்கியவற்றிற்கு நான் அவனுக்கு நன்றி கூறக்கூடிய அடியானாக இருக்கின்றேனா அல்லது அவனுக்கு நான் மாறு செய்கின்றேனா என்பதை சோதிப்பதற்காக. எனவே அன்பார்ந்தவர்களே, பல்வேறு விதமான தியாகங்களுக்கு பின்னால் நாம் இன்று அமைதியான ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டு நம்முடைய நாட்களை கழிந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு அமைத்து தந்தவருக்கு அதிகம் அதிகம் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கியாமத் நாள் வரை இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அமைதியான முறையில் தங்களுடைய வாழ்க்கையை கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா.